யோனாவைப் போல். Praise the Lord. கடவுள் நினிவே நாட்டினர் செய்தது அனைத்தையும் பார்த்தார். அவர்கள் தீய வழிகளில் இருந்து விலகியதை அவர் கண்டு தன் மனதை மாற்றிக்கொண்டார். தாம் அவர்கள் மீது அனுப்புவதாக சொல்லியிருந்த தண்டனையை அனுப்பவில்லை. யோனா மூன்று பத்து. நினிவே நாட்டினரின் பாவங்கள் என் முன்னே வந்து நிற்கின்றன, அதனால் நான் அதை அழிக்கப் போகிறேன் என்று அவர்களிடம் போய் சொல் என்று யோனா இறைவாக்கினரிடம் சொன்ன அதே ஆண்டவர்தான் இப்பொழுது சொல்கிறார், வலது கையெது இடது கையெது என்று கூட சொல்ல தெரியாத நினிவே நாட்டு மக்களுக்கு இரக்கம் காட்டாமல் இருப்பேனா என்று. யோனா நான்கு பதினொன்று. வலது கையெது இடது கை எது என்று தெரியாத சிறு பிள்ளைகளாகத்தான் ஆண்டவர் தான் அழிக்கப் போகிறேன் என்று சொன்ன நினிவே நாட்டு மக்களை பார்த்தார். காரணம், நினிவே நாட்டினர் தங்கள் பாவங்களுக்காக மனம் வருந்தி தங்கள் பாவங்களை விட்டு விலகியதுதான். எப்படி நினிவே நாட்டினர் திருந்துவதற்கு அவர்களுக்கு யோனாவின் மூலம் ஒரு எச்சரிக்கை கொடுத்தாரோ, அதே போல் தன் கட்டளையை மீறிய தன் இறைவாக்கினர் யோனாவிற்கும் ஆண்டவர் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தார். நினிவே நாட்டினருக்கு வெறும் வார்த்தைகளின் மூலம்தான் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. ஆனால் யோனாவிற்கோ துன்பத்தின் மேல் துன்பம் அனுப்பப்பட்டது அவரை திருத்துவதற்கு. ஆம், அவர் பயணித்த கப்பல் உடைந்து போகத்தக்க புயல் கடலில், கப்பல் கடலில் தத்தளித்து கொண்டிருக்கின்றது. எந்த நிலையிலும் கடலுக்குள் அமிழும் நிலை. அந்த நேரத்தில் தன் தவறினால்தான் இத்துன்பம் என்பதை அறிந்த யோனா தன்னை கடலில் தூக்கி போட சொன்ன பொழுது கப்பல் சவாரி மீன் சவாரியாக மாறிவிட்டது. மீனின் வயிற்றுக்குள் போன பொழுது யோனா எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்திருந்திருப்பார், யோசித்து கூட பார்க்க முடியவில்லை. மீனின் குடலுக்குள் போதிய காற்று இல்லாமல், மூச்சு விட முடியாமல், எப்பக்கமும் திரும்ப முடியாமல் என்ன மரண வேதனையை அவர் மூன்று நாட்கள் அனுபவித்திருந்திருப்பார். அந்த வேளையில் ஆண்டவரிடம் மன்னிப்பை கோரிய யோனாவிற்கு மீனிடமிருந்து விடுதலை கொடுத்த ஆண்டவர், அன்பானவர்களை, உங்களுக்கும் எனக்கும் விடுதலை கொடுக்க தயாராக இருக்கிறார். சோதோம் கொமோரா நாட்டு மக்களைப் போலில்லாமல் நினிவே நாட்டினர் தம் பாவங்களை குறித்ததான எச்சரிப்பு கிடைத்தவுடன் அரசன் முதல் அடிமை வரை பெரியவர் சிறியவர் அனைவரும் சாக்கு உடை உடுத்தி உண்ணா நோன்பிருந்து தம் பாவங்களுக்காக மனம் வருந்தினது மட்டுமல்லாமல் எல்லா தீய வழிகளிலிருந்தும் திரும்பினார்கள் என நாம் யோனாவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். இந்த மனம் திரும்புதல் அழிப்பேன் என்று சொன்ன ஆண்டவரை மனம் மாற செய்தது. ஆம், ஆண்டவரின் சினத்திலிருந்து ஒரு நாடே உபவாசத்தினாலும் தம் செய்கைகளினாலும் தப்பித்தது என்றால் நாமும் நம் குடும்பமும் ஆண்டவர் அனுமதித்து நமக்கு வரக்கூடிய சிறு சிறு சிக்ஷைகளிலிருந்து தப்பிக்காமலா போய்விடுவோம்? யோசிப்போம். மண்ணுக்குள் போகக்கூடிய நம் உடலுக்கு annual medical review, monthly review என்று சோதனை பண்ணுகின்றோமே, யோனாவை போல் ஆண்டவருடைய கட கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் வாழும் நாமும் வாரம் ஒரு முறையாவது குடும்பமாக அமர்ந்து உபவாசித்து நம் பாவங்களுக்காக மனம் வருந்தி ஜெபித்து நம் வீட்டை ஆண்டவரின் கரத்தில் கொடுத்தோம் என்றால் நினிவே நாட்டினர் மேலும் யோனாவின் மேலும் இரக்கம் காட்டின நம் ஆண்டவர் நம் மேலும் இரக்கம் காட்ட மாட்டாரா? நிச்சயம் இரக்கம் காட்டுவார். ஏனென்றால் மனிதன் மனம் வருந்தி தன் பாவத்திலிருந்து திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தானே தன் இன்னுயிரை கொடுத்தார். கரண்ட் போயிரும், தண்ணீர் நின்றுவிடும், ஃபோன் கட்டாயிடும், இன்சூரன்ஸ் பாலிசி லேப்ஸ் ஆகிவிடும் அப்படின்லாம் யோசிச்சு கெடு முடிவதற்கு முன்பாகவே பணம் கட்டுவதில் மும்முரமாக இருக்கும் நாம் ஆவிக்குரிய வாழ்வில் நாம் மனம் மாறி இலவசமாக ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த ஆயுட்காலத்தில் அவரை மனதார ஏற்றுக்கொள்வோம். நம் உயிர் இவ்வுலகை விட்டு சென்றவுடன் எவ்வளவுதான் அழுது புலம்பினாலும் ஆண்டவர் நீதிபதியாகத்தான் இருப்பாரே தவிர அன்பானவராக ஒரு காலும் இருக்க மாட்டார். ஆகவே நமக்கு ஈவாக கிடைக்கப்பெற்ற இந்த ஆயுட்காலங்களில் நாம் மனம் மாறுவோம். என் குழந்தை இந்த நாட்டு குடிமகனாக வேண்டும், இந்த நாளுக்குள் இந்த மண்ணில் பிறக்க வேண்டும், அதனால் சிசேரியன் பண்ணாவது என் பண்ணியாவது என் குழந்தையை இந்த தேதிக்குள் பிறக்க வைத்து விடுங்கள் என்று அழிந்து போகும் பிறப்புரிமைக்காக மக்கள் அல்லல் பட்டு கொண்டிருப்பதை தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோமே. ஆனால் அழியா உலகின் பிள்ளைகளாகிய நாம் விண்ணக குடிமகனாக இயேசு நமக்கு கொடுத்திருக்கும் கட்டளைப்படி யோவான் மூன்று ஐந்து மனம் திரும்புவோம், விண்ணக குடியுரிமையை பெறுவோம். விண்ணக தந்தையே இறைவா, எனக்காக நீர் சிந்தின இரத்தத்தை நினைத்து என் பாவங்களிலிருந்து விடுதலை பெற உதவி புரியும். ஆமேன்.